உங்கள் கட்சிக்குள்ளார இந்த மாதிரியான குற்ற பின்னணிகள் இருக்குன்னு சொல்றதுக்கு நீங்க எங்களை ரிட்டாலியேட் பண்றீங்க, இல்ல அதுக்கு பதில் சொல்றீங்க. சரி, இப்ப உங்க கட்சியில இருக்க தமிழிசை சவுந்தரராஜனே ஒரு பொது ஊடகத்துக்கு இந்த வார்த்தை சொன்னப்ப ஏன் அமைதியா இருக்கிறீங்க? ஏன் அதுக்கு பதில் இல்ல?
அது வந்து
செல்வ பெருந்தகை மேல என்ன குற்ற பின்னணி வழக்கு இருக்குது? இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். பிரைமரி கொஸ்டின், அவரு ஒரு பிரஸ் மீட்ல உளவுத்துறை ரிப்போர்ட் 261 ரவுடிகள் உங்க கட்சியில இருக்காங்க, 1977 கேசஸ் அவங்க மேல பதியப்பட்டிருக்கு, குற்ற பின்னணி வழக்குகள் இருக்குன்னு ரெக்கார்டோட தூக்கி போடுறாரு. நீ நாளைக்கு ஆம்பளையா இருந்தா, நீ மாநில தலைவரா இருந்தா அதுக்கு பதில் சொல்லு ஃபர்ஸ்ட்.
பாப்பா, நான் ஆம்பளையே கிடையாதுப்பா. வீணா வந்து ஏமாந்து போற சொன்னா கேளு.
சரி, இப்ப காங்கிரஸ் யாச்சும் ஒழுக்கமான கட்சி, காந்திய கட்சி, இங்க ஒழுக்கமானவர்கள் தான் இருப்பாங்க, நியாயமானவர்கள், தியாகிகள் இருப்பாங்கிற அடையாளம் இருக்குல்ல. பிஜேபியில நாளைக்கு சொல்ல முடியுமா?
அது எங்க எங்க இருக்கு?
இந்த கட்சியில் ஒழுக்கமானவர்கள் தான் இருக்கிறாங்க, இல்ல யோகியமானவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கிற மாதிரி பிஜேபி கட்சியை பேச முடியுமா?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
அவர் நாளைக்கு மாநில தலைவரா காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது கேவலம் கிடையாது. இந்த கட்சியில் குற்ற பின்னணி இருப்பவர்களை வளர்த்துவிட்டு நாளைக்கு இந்த கட்சிக்குள்ளார நடக்கிற இந்த கில்மா விஷயம், வீடியோ விஷயங்கள், நாளைக்கு இந்த பொம்பளை விஷயங்கள்லாம் மடக்கி அமுக்கி நாளைக்கு இதெல்லாம் வெளியில போயிடக்கூடாது, நம்மளுக்கு கட்சி கெட்ட பேராகும், நீங்க மூடி மறைச்சிட்டு அது மேல நாளைக்கு நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்க நீங்க தான் மாநில தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத முதல் நபர்.
சொல்லிட்டான்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னான், சொல்லட்டுமா?
நான் சொன்ன 82 88 ரவுடிகளுமே அதுல 35 பேர் A+ ரவுடிங்க.
இது யாரு?
அது நம்ம போய் ஆரம்பம்.
அப்படியா?
A+ rowdy இந்த சென்ஸ் 20 குற்றப்பின்னணி வழக்குகளுக்கு மேல இருந்தால் சார், குறைஞ்சது 4 குண்டாஸ் போயிட்டு வந்தவங்க கிட்டத்தட்ட 16 பேர் இருக்காங்க.
முகமூடி கொள்ளக்கிற மாதிரி எல்லாரும் இங்க வந்து சேர்ந்திருக்காங்களே.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம தான் நீங்க மாநில தலைவரா இருக்கிறீங்களா? எந்த நடிகை யாரு எந்த அரசியல்வாதி கிட்ட பேசுறான்னு உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க கட்சியில ரவுடி பேர் இருக்கிறான்னு உனக்கு தெரியாது.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா?
சார், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்குதா?
என்கிட்ட கடனுக்கு சோடா வாங்கி குடிச்சவில்லை, என்ன கேவலமா பேசுறாங்க.